சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ வீட்டுக்கு தேவையான குறிப்புகள் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1, இப்போது வீட்டில் எல்லாருக்குமே கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அப்புறம் கிராம்பு ஒரு 5-6 துண்டு, அதுக்கப்புறம் பட்டை நல்லா உடச்சிக்கோங்க. மிக்சியில் வந்து இது பொடியாகணும், அந்த அளவு கொஞ்சம் தட்டி எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க தேவை. இப்போ நம்ம வந்து பிரியாணி இலையை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு இதில் வந்து மிக்சியில் வந்து அரைப்படும். மெயினாக பட்டையை தட்டிக்கோங்க. ஓரளவு உடச்சி போட்டிருக்கேன், இருந்தாலும் நமக்கு வந்து இன்னும் வந்து உடையணும். அவ்வளோதான். இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பொடி. இதை வந்து நம்ம அப்படியே இன்னொரு மெத்தடும் இருக்குங்க. நைட்டு இதை ஊற வச்சுட்டு காலையில் எடுக்கலாம். அது வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி பொடினா உங்களுக்கு ரொம்ப நாள் யூஸ் பண்ண வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து சும்மா ஒரு ஸ்பூன் முட்டை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிக்கலாம். நல்லா ஷேக் பண்ணி நம்ம சிங்க் பக்கத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பப்போ இந்த மாதிரி வருதோ நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. எந்தெந்த இடத்துல நைட்டு படுக்க போகும்போது கரப்பாம்பூச்சி வர இடத்துல எந்தெந்த காவாவில் வந்து உங்களுக்கு வரும்னு தோணுதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி வச்சுருங்க. இன்ஸ்டண்ட்டாக நாமளே தயாரிக்கக்கூடியது. காலியான பிறகு மறுபடியும் பொடியை போட்டு நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். டிப்ஸ் நம்பர் 2, இப்போ பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் நம்ம துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஒயிட் யூனிஃபார்ம் அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் முதல் நாள் இரவே நீங்கள் ஊற வச்சுட்டு மறுநாள் அதை பிழிஞ்சு எடுத்து துவைக்கலாங்க. எந்தெந்த இடத்துல உங்களுக்கு வந்து அழுக்கு இருக்கோ அந்தந்த இடத்துல வந்து ப்ரஷ் போட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். வாஷிங் மிஷின்றது தற்சமயத்துக்கு தான் நமக்கு வந்து, அதாவது நமக்கு வந்து வேலை இருக்குது அந்த பட்சத்தில் தான் நமக்கு துவைக்கிறதுக்கு தான் அது உதவும். மற்றபடி அதை அடித்து துவைக்கிறதுன்னு இப்படி அப்படின்னு அடிக்கும். இன்னொன்று வந்து டாப் லோடை விட ஃப்ரண்ட் லோடு வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க. நான் ஃப்ரண்ட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு எனக்கு அந்த top load repair front load repair ஆனதெல்லாம் top load வந்து இப்படி சொல்ட்டி சொல்ட்டி அடிக்கும்போது அழுக்கு போகும். நான் ஒரு சில காரணத்தால் பழசு என் பையன்கிட்ட இருந்ததை என்ன ரிப்பேர் ஆனோன்னா என் பையன்கிட்ட இருந்ததை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷினில் வந்து நல்லா அழுக்கு போகணுன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அழுக்கெல்லாம் இந்த டஸ்டெல்லாம் இதில் போய் கலெக்ட் ஆகிருக்கும். அதை எப்போவுமே நீங்கள் எடுத்துடணும். எடுத்து நம்ம வாஷ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது பாருங்கள், இந்த இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அளவு உங்களுக்கு டஸ்ட்டு கலெக்ட் ஆகிருக்கும். இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்லேயும் கொஞ்சம் அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கையும் நம்ம வந்து நல்லா துணி வச்சு நல்லா ரப் பண்ணிவிட்டு, முதல்ல ஸ்க்ராட்ச் பைட்டை வச்சு நல்லா ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துணியை வச்சு எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம அலம்பி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ டஸ்ட்டு இருக்கும். அலம்பி எடுத்து வெயிலில் காய வச்சு எடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் வாஷிங் மிஷினில் வந்து அழுக்கு போகணுன்னா நீங்கள் லிக்விட் யூஸ் பண்ணுறீங்கன்னா டேரெக்டாக போடலாம். அப்படி இல்லைன்னா வாஷிங் சோடா இருக்குங்க, அதையும் பவுடரையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த பிராண்ட் பவுடரோ அந்த பவுடரை நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா, ஊற வச்சு போட்டிங்கன்னா இது நல்லா அழுக்கு. இதை பாருங்கள், சைடில் தெரியுதுங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கையும் நம்ம தொடச்சி எடுத்துட்டா வாஷிங் மிஷின் நீடிச்சு உழைக்கும், அழுக்கும் நல்லா போகும். இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இதை வந்து நல்லா ஒரு சோப்பு போட்டு அலம்பி வெயிலில் காய வச்சுட்டு மறுபடியும் நம்ம போடணும். பாருங்கள், இவ்வளோ அழுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, வாஷிங் மிஷினில் டேரெக்டாக எப்போவுமே துணி போடாதீங்க. நல்லா ஒரு தண்ணியில் போட்டு நல்லா அலம்பி எடுத்துட்டு, வெறும் தண்ணியில் அலம்பி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பிழிஞ்சு எடுத்து வாஷிங் மிஷினில் போடலாம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிப்ஸ் நம்பர் 3. இப்போ வீடை நல்லா நறுமணம் கமழுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுலில் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. நல்லா வீடு கமகமன் தெய்வீக மனம் கொடுக்கும். பச்சை கற்பூரம், ஏதாவது ஒரு எசன்ஸு இல்லை ஒரு லிக்யூடு, அவ்வளோதாங்க. இதில் வந்து மேலே வந்து நல்லா மல்லிப்பூ மலர்களோ வாசனை மலர்களோ போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி வாசனை மலர்கள் போட்டு வைக்கும்போது ஒரு 3 நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்ல வாசம் வீசிட்ருக்கும். பச்சை கற்பூரம், எசன்ஸு வீட்டை திறந்தோடனே நல்ல நறுமணம் வருங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எசன்ஸ் எதுவுமே இல்லைன்னா பச்சை கற்பூரம், பன்னீர், மலர்கள் அது போடுங்க. டிப்ஸ் நம்பர் 4, லெமன் வச்சு தான் இந்த பரிகாரம் பண்ண போகிறோம். இப்போ வீடாகட்டும், தொழில் செய்கிற இடமாகட்டும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக தான் இந்த மாதிரி தண்ணி நிரப்பிக்கோங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க பெரிய பெரிய கடையில் லெமனை போட்டுருங்க. அவ்வளோதான். இதை வீட்டில் ஒரு மூலையில் வைங்க. ஈசான மூலையில் வைக்கிறது இன்னும் நல்லா விசேஷம் தரும். இந்த லெமன் வாடும்போது தோட்டத்தில் போட்டுட்டு புது லெமனை எடுத்துக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 5, இது எல்லாத்துக்குமே உகந்த பரிகாரம். நாங்கள் பண்ணி பார்த்துருக்கோம், ரொம்ப அருமையாக இருக்கும். நான் நிறைய பேருக்கும் இதை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கல்லுப்பு எடுத்துக்கோங்க. வீட்டில் எப்போ பாரு பிரச்சனை, சண்டை அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஒன்றுமே பண்ண முடியாத சூழல் அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க, இல்லை கிளாஸ்லேயோ எடுத்துக்கோங்க. அது மேலே லெமன் இது என்ன கல் உப்பு லெமன் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையை தீர்க்கும். நம்பிக்கையோடு வைங்க. இதை என்ன செய்யுங்க, குழந்தைங்க இந்த இடத்த தொடக்கூடாது. இதை வந்து ஒன்று கட்டில் மேலே, இல்லை அலமார் மேலே, இல்லாட்டினா கட்டிலுக்கு அடியில் குழந்தைங்கள் கை வைக்கக்கூடாது, யாரும் இதை தொடக்கூடாது. ஒரு 3 டேஸ், ஒரு 3 நாட்கள் நீங்கள் வந்து இதை வந்து தொடாமையே ஒரு ஓரத்தில் அப்படியே வச்சுடுங்க. ஒரு 3 நாட்கள். இது என்ன தெரியுங்களா, அந்த மூட நம்பிக்கை அந்த மாதிரி இல்லை, இது ஒரு பரிகாரம். அதாவது வீட்டில் எப்போவுமே சண்டை, சச்சரவு, பிரச்சனை, வீட்டில் எப்போ பாரு அழுகிறது, இப்படியே இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. நான் நிறைய பேருக்கு இதை சொல்லியிருக்கேன். இது வந்து அப்படியே வந்து கல்லுப்பு லெமன் மட்டும் வச்சுட்டு நீங்கள் வந்து அடியில் வந்து வச்சுடுங்க, பீரோ கடியில் கூட வேணால். குழந்தைங்களும் மற்றவங்களும் இதை வந்து தொடக்கூடாது. அது என்னென்னா உங்களுக்கு வந்து அதில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, வீட்டை சூழ்ந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அதை பேய் பிசாசு அப்படிலாம் போயிடாதீங்க. நெகட்டிவ் எனர்ஜின்றது நம்மளை தாக்கக்கூடிய கர்ம வினைகள், அது எல்லாமே என்ன நெகட்டிவ் சக்திகள் எல்லாமே இதில் கலெக்ட் ஆகிடும். அப்புறம் காலையில் எழுந்தோன்னே ஒரு நாள் தான் என்னால் வச்சிருக்க முடியும் அப்படின்றவங்க இதை வந்து காலையில் எழுந்தோடனே எடுத்து கொண்டு போய் ஒரு சிங்கில் வந்து இந்த உப்பை கொட்டிடுங்க. லெமனை தூக்கி இல்லை தோட்டத்தில் எரிஞ்சிட்டோ இல்லை ரோட்டில் எரிஞ்சிட்டோ கையை காலை கழுவிக்கோங்க. இதை வந்து குழந்தைங்களும் கையில் தொடாமல் பண்ணுங்கள். லெமனை நம்ம தொட்டால் பரவாயில்ல, கை காலை முகத்தை அலம்பிக்கோங்க. போயிட்டு வந்து கை கால் முகத்தை அலம்பிக்கோங்க. புரியுதுங்களா? அது இதை வச்சுட்டோன்னா இதுலேருந்து நெகட்டிவ் எனர்ஜி கலெக்ட் ஆகிடும் இல்லைங்களா? அதை மற்றவங்க தொடக்கூடாது. காலையில் எழுந்தோடனே முதல் வேலையாக கொண்டு போய் இதை கொட்டிட்டு இதை வந்து குழாவை திறந்து விட்டு விட்டிங்கன்னா அது அப்படியே கரைஞ்சி கீழே போயிடும். நம்மளோட அந்த இது வந்து குறைஞ்சிரும், கர்ம வினை கரைஞ்சிரும். இதை நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். வீட்டில் அப்பப்போ பிரச்சனை தலை தூக்குதுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரம் பண்ணுங்கள். அடுத்து பரிகாரம் பார்த்தீங்கன்னா டிப்ஸ் நம்பர் 6. குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அடிக்கடி அழுகுறாங்க, திடீர்னு ஃபீவர் வந்துடுது அப்படின்னா என் நேரம் காலம் எதுவுமே பார்க்க வேண்டாங்க. 12 மணி ஆகட்டும், இரவு 1 மணி ஆகட்டும், சரிங்க. இந்த லெமனை வச்சு குழந்தைங்கள சுற்றிட்டு ரோட்டில் வச்சுட்டு இது பாருங்கள், கையாலே இப்படி நல்லா ஒரு நசுக்கு நசுக்கி நாலாக பிளந்து வரும். அதை வந்து நாற்புறமும் தூக்கி போட்டுட்டு யார் சுற்றுறாங்களோ அவங்க வந்து கையை காலை அலம்பிட்டு உள்ளே வரணும். இது அந்த குழந்தைங்களுக்கு உடம்பு வலி, திஷ்டி, அதாலே இதுங்க வந்து அழுதுட்டு இருந்ததுன்னா இந்த திஷ்டி ரொம்ப நல்லது. இந்த கல் உப்பு பரிகாரம் வந்து நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக, என்னால் ஒன்றுமே முடியாது, குழந்தைங்க இருக்குது தொடுவாங்கன்னா கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ண வேண்டாம். யாருமே இதை தொடக்கூடாது. ஒரு ஓரத்தில் வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை படி நான் வச்சுட்டேன் எனக்கு பிரச்சனை தீர்ந்தது அப்படி கிடையாது. படிப்படிப்படியாக நீங்கள் வைக்க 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 உங்களுக்கு படிப்படியாக அந்த கஷ்டங்கள் நீங்கும்.
பூக்கள் பிடிக்காத பெண்களே இருக்க மாட்டாங்க. அவங்களாம் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி பூக்களை வாங்கி கட்டிட்டு ஒரு சம்பளத்தில் போட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு, டிஷ்யூ பேப்பர் தான் வேணும்னு இல்லை, பழைய பேப்பர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த பேப்பர்ஸை போட்டு கவர் பண்ணிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு வாரம் வச்சுட்டோம் நல்லாயிருக்கும்னு நினைக்காதீங்க. மறுபடியும் நடுவில் ஒரு 2 நாள் கழித்து மறுபடியும் பேப்பரெல்லாம் திருப்பி போட்டு வச்சு பாருங்கள். மல்லிப்பூக்கள் வந்து நல்லா 2 நாட்கள் முன்னாடி வச்ச மல்லிப்பூ பாருங்கள் எப்படி இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பன்னீர். பன்னீர் வந்து எப்போவுமே வீட்டில் இருக்கிறது நல்லதுங்க. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது பாலால் என்னால் அபிஷேகம் பண்ண முடியலன்றவங்க சுவாமிக்கு முதல் வந்து தண்ணீரால் அபிஷேகம் பண்ணிவிட்டு பன்னீரால் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம், ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அந்த அபிஷேக தண்ணியை வந்து நீங்கள் கீழே வந்து ஊற்ற வேண்டாம். செடிகள் இருந்தால் செடிகளில் சேர்க்கறது தான் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பன்னீரால் குழச்சி சந்தனம், குங்குமம் இதெல்லாம் சுவாமி படத்துக்கு வைக்கலாம். பன்னீரால் சுவாமி படத்தை முழுகலாம். அவ்வளோ கம கமன்னு நல்ல வாசனை வருங்க. நிறைய பேர் மஞ்சள் பூசி குளிப்பாங்க, அவங்களுக்கான மஞ்சள்ங்க. அது மட்டும் இல்லை, பெண்கள் வந்து மஞ்சள் பூசி குளிக்கிறதுல நாங்கள் எப்போவுமே மஞ்சள் பூசி குளிப்போம். அது மட்டும் இல்லை, இந்த மஞ்சள் பூசுத்தூளில் வந்து நீங்கள் வந்து பூலாங்கிழங்கு பொடி, கஸ்தூரி மஞ்சள் போட்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது பூசி குளிக்க சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் வந்து கயிறு போட்டிருக்கோங்க, மாங்கல்ய சரடு போட்டிருக்கோங்க, கண்டிப்பாக மஞ்சள் வந்து தடவணுங்க. தடவுனா தான் அது வெளுக்காமல் நல்லாயிருக்கும். அது கணவனுடைய வாய்ஸை வந்து நீடிக்கும். வெள்ளை வெள்ளைன்னு இருந்தால் குடும்பத்தில் வந்து சில கஷ்டங்கள் வரும்னு சொல்லுவாங்க, பயமுறுத்தத்துக்காக சொல்லலை. எப்போவுமே ஒன்று நீங்கள் மஞ்சள் கயிறை மெயின்டைன் பண்ண முடியலன்னா சரடுல போட்டு கீழே வந்து மஞ்சள் கயிறு போட்டு அதில் வந்து மாங்கல்யத்தை எல்லாத்தையுமே கோத்துக்கலாம். இது வந்து பூசு மஞ்சள் தூளில் வந்து நீங்கள் பூலாங்கிழங்கு சேர்க்கும்போது முகத்தில் இருக்க கருமையெல்லாம் போகுங்க. இது நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்த தூள். இது காலியான பிறகு நான் வந்து பூலாங்கிழங்கும் கஸ்தூரி மஞ்சளும் சேர்த்து அரைச்சி வச்சுப்பேன். நீங்கள் பார்க்குறது வெட்டி வேர் பொடி. வெட்டி வேர் பில்லோ செய்வேன் நான். அதில் வெட்டி வேர் மீந்திருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம புடவை ட்ரெஸ் எல்லாம் கெமிக்கல் கலக்காமல் நல்லா நறுமணம் வரும்னா அதை இந்த மாதிரி வெட்டி வேர் பொடியை வந்து இந்த மாதிரி பேக்கெட்டில் பண்ணி வச்சுக்கோங்க. வேஸ்ட்டு துணி இருக்கும் இல்லைங்களா, கட் பண்ணது நைட்டியில் இதில் கட் பண்ணது, அந்த மாதிரி துணியில் இந்த மாதிரி உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி தச்சுட்டு பீரோக்குள்ளே போட்டு வச்சுருங்க. அது வந்து நல்ல வாசம் கொடுக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வெட்டி வேர் பொடியில் நம்ம குளிக்கும்போது உடம்பு வந்து நல்லாயிருக்கும். அதாவது ஸ்மெல் வரும், வேர்வை நாற்றம் வராது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஸ்க்ரப்பராகவும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெட்டி வேர் பேக்கு. இதை வந்து நீங்கள் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். பீரோ, சூட்கேஸ், பேக்கு அதுக்குள்ளெல்லாம் போட்டுக்கலாம்.
நம்ம முதல்ல அரைச்சோம்னா இந்த பொடி வந்து மல்டிபர்பஸ் பொடியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டீ போடும்போது கொஞ்சமாக கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் போடாதீங்க, சாப்பிட முடியாது. கால் ஸ்பூன் போட்டு கொதிக்க வைக்கலாம் டீயில். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஹவுசிங் க்ளீனிங் வந்து டெய்லி நம்மளால் பண்ண முடியாது. எப்போவுமே வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை அந்த மாதிரி நாட்களில் வந்து நீங்கள் வந்து வீட்டை க்ளீன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப சுமை இருக்காது உங்களுக்கு, ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நான் வாரத்துக்கு ஒரு முறை புதன்கிழமை தான் வீட்டை வந்து ஒட்டரை அடிப்பேங்க. ஒட்டரை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெருக்குவேன். ஃபேனையும் அந்த மாதிரி தான். வாரம் ஒரு முறை சுத்தம் பண்ணும்போது வீடும் நல்லாயிருக்கும், க்ளீனாகவே இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ஃபேனெல்லாம் நம்மளால் துடைக்க முடியாது, அதனால் ஒற்றை கொம்பு வச்சு அதை வந்து தொடச்சி விடலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.